நல்லா நல்லா ஒரு 3/4 கிலோவுக்கு இருக்கும். பெருசு தேங்காய் சைஸ்க்கு இருந்தது வாங்கினேன். அதை நான் கட் பண்ணல. பையன் வேணாம் வேணாங்கிறது அப்புறம் போட்டு வந்தது. நான் மீன் குழம்பு பார்த்த உடனே போட்டுக்க வேண்டியது தானே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து நான் ஏதேதோ மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, மீதி இருந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து, கோதுமை மாவு, ரவை, இட்லி மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து இங்கே ஒரு குழி பணியாரத்தை செஞ்சுட்டேன். அடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்களா, மணி வந்து 12:10. 12 மணி ஆயிடுச்சு. கண்ணு ரெண்டும் முழிச்சுக்கிச்சுன்னு. இன்றைக்கி பார்த்தீங்களா, நான் என்ன பண்ணேன்னா, இவ்வளோ நேரம் கொஞ்சம் படுத்திருந்துட்டு எனக்கு எந்த சமையலும் பண்ணவே இல்லை. வெறுமனே வந்து ரைஸ் கொஞ்சத்தை தயிர் தாளித்து வச்சுட்டேன் நேற்று சாதம். அதுக்கடுத்து இங்கே கொஞ்சம் பாவக்காய் இருக்குது, மாம்பழம் வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கேசரி இருக்குது, அதை வச்சு என் பொண்ணு சாப்பிட்டுப்பா அப்படின்னு பிளான் போட்டேன். பார்த்தீங்களா, இப்போ பார்த்தா 12 மணிக்கு என் பையன் இந்த பாறை மீனும் ஏதோ மீன் ஒரு 3 மீனும் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இப்போ மீனை பார்த்தோன்னு விட முடியுமா நம்மளால்? சரி, இது வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டு இது கொஞ்சமாக குழம்பு வச்சு வச்சுருவோம். வச்சுட்டு நைட்டுக்கு தான் சாப்பிட்ணும். இப்போ இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 வாலும் ஒரு தலை இருக்குது. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட கம்மியாக போட்டுட்டேன். இப்போ வறுக்கிறதுக்கு நல்ல சதையாக இருக்குது மீன். இது வந்து மஞ்சள் தூள்,
From which department are you calling right now?
மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே போடுறேன். இப்போ இதுலேயே வந்து எலுமிச்சை பழம் வந்து ஒரு பாதி எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாம்.
Maybe someone gave that person alternate number. That doesn't mean that's my number. How do you know that that's my number? What proof do you?
இப்போ வந்து மீனுக்கு வந்து மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இதுலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டேன். கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்துட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். ரொம்ப அப்படியே இருந்தாலும் ஒரு மாதிரி டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அதுக்காக தான். நீங்கள் வேணால் குறைச்சி விட்டுக்கோங்க. வெந்தயம், சீரகம், கடுகு, எப்பவும் போல் நம்மளோட வடகம். 2 தலையை போட்டு குழம்பு வைக்கிற ஆள் நானாக தான் இருக்கேன். இதே மாதிரி நீங்கள் யாராவது இப்படி ரெண்டே ரெண்டு தலையை வச்சு மீன் குழம்பு வச்சுருக்கீங்களா, மீன் தலையை வச்சு அப்படின்னு செஞ்சவங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போட்டுடுங்க. வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எப்போவுமே. அப்போ தான் வந்து எங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஷ் செய்யும்போது கண்டிப்பாக ஏதாவது மிஸ் ஆகிடும். அப்புறம் அது முழுமையாக உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்காது. இது என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட்.
ஓகே, அது இப்போது பார்த்தீங்களா, இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கலாம், இன்றைக்கி எந்த வேலையும் வேண்டாம், வீடியோ போட வேண்டாம் அப்படிங்கிற முடிவோடு தான் இன்றைக்கி உட்காந்துருந்தேன். நான் மார்னிங் கூட எதுவும் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோலாம் எடுக்கலை. சரி, ஒரு நாள் ரெஸ்ட் கொடுப்போம், டெய்லி தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். சரி கொஞ்சம் நினச்சா, ஆனால் அது விடலை என்ன. இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் குட்டி, அது கூட இந்த தக்காளி ஒன்று குட்டி போட்டாச்சு. ஸோ அது வதக்கி விட்டுட்டு, எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக குழம்பா ஏதோ ஒன்று கொஞ்சமாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு சைடில் போகிற பொருள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அதை எப்படி இன்னும் குறைச்சி போடுறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே அந்த டிஷ்ஷை செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படி தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெண்டு தலைக்கு எத்தனை வெங்காயம் போடுறது, எத்தனை தக்காளி போடுறது, இதெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன். சரி, இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு மசாலா பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன், தனியா பவுடரும் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வந்து 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட போடுறேன், அவ்வளோதான். அதுக்கு நான் இப்போ அதிகமாக போடல, ஏன்னா ரெண்டே ரெண்டு இதுதான், நல்லா அவ்வளோவே போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதுவே நிறைய ஆகிடும் பாருங்க குழம்பு. லாஸ்ட் டைம் வச்ச மீன் குழம்பு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வச்சுருந்தேன், அதுவே மீதமாகி எடுத்து கொஞ்சம் ஊற்றிட்டேன். திருப்பும் மீன் குழம்பு. ஓகே, அது கொதிக்கட்டும். கருவேப்பிலையெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு, மூடி வைப்போம். குழம்பு மூடி வைக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். நம்ம அப்புறம் மீனை சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு தோசை கல் போட்டிருக்கேன். நம்ம இந்த மீனெல்லாம் அதிலே போட்டு விட்டுடலாம். அந்த எண்ணெயில் கொஞ்சம் அப்படி பரட்டிட்டு எடுத்து போட்டோம்னா கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏற்கனவே இந்த தோசை கல்லெல்லாம் எனக்கு அடி தான் பிடிக்குது. யூஸ் பண்ணாமல் அதிகம் யூஸ் பண்ணலாம் நம்மளுக்கு இப்படி தான் ஆகும். பண்ணிகிட்டே இருந்தாலும் அது நல்லா பழக பழக நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி வச்சுட்ட உடனே திருப்பி அதுக்குள்ளே இருக்க எண்ணெய் பசை போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எது செஞ்சாலும் அப்படி தான் போயிட்டு ஒட்டிக்கும் அடியில். ஓகே, ஒட்டினாலும் ஒட்டலனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே சவக்கட்டும். அது இங்கே வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுடலாம்.
ரெண்டு தலை மீன் குழம்பு, ரெண்டு தலை மீன் குழம்பு. இது வெடிக்குது வேறு. ஒரு மாங்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக பழுத்த மாதிரி ஆயிட்டுக்குது. ஓகே, அதையும் போட்டு விட்ருவோம் சைடுக்கு மட்டும். அவ்வளவுதான். அது அப்படியே கொதிக்கட்டும், மூடி வைப்போம். அப்படியே சுடுது. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் குழம்பு. இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா திருப்ப வந்துருச்சு. நான் இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு 2 வெங்காயம், ஒரே ஒரு சின்ன அரை பாகம் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு நம்ம எண்ணெயில் போடும்போது தோசைக்கல்லில் கடாயில் ஒட்டாமல் வருது. இந்த ட்ரிக்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் அது போடலான்னு வர்றதுக்குள்ளே அதுக்கு என்ன ரோஷம் வந்துச்சுன்னு தெரியல. நான் சொன்னேன் ஆல்ரெடி, ஒட்டினாலும் ஒட்டிக்கும் அப்படின்னு. அது எப்படி நீ சொல்லுவ பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டாமே திரும்ப வந்துருச்சு. ஓகே, வேகட்டும். இப்போ திருப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, எண்ணெயை ஊற்றிட்டு அது மேலே ஒரு பாதி வெங்காயத்தை வந்து கட் பண்ணி நீள நீளமாக போட்டு விட்ருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து மீனை போட்டிங்க வச்சிங்க, சூப்பராக வந்து அடியில் பிடிக்காம வரும். அதாவது வந்து நான் சொல்கிறது இந்த மாதிரி தவா ஃப்ரைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் ஒரு நாள் வந்து பிடிச்சிக்கிச்சு கல்லில். அப்போ தான் நான் இதை செஞ்ச போது பார்த்தீங்கன்னா அழகாக வந்துருச்சு, புண்டு போகவே இல்லை. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நானும் இப்போ வந்து அப்படி தான் ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி பாருங்க. இப்போ நல்லாவே திருப்ப வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக. ஃபஸ்ட்டு ஒட்டிச்சு கொஞ்சம் லைட்டாக தான். நான் ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டோம் நீட்டாக இருந்தால் அந்த வெங்காயமும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இந்த ஹாஃப் குக்குடாக இருக்கும், நல்லாவே இருக்கும் அது. இப்போ நம்ம மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை நிறுத்திடலாம். ஒரு 3 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு குழம்பு. அந்த ஹீட்லேயே கொதிச்சிரும். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இரும்பு கடாயில் மீன் குழம்பும் இரும்பு தோசை கல்லில் மீன் வறுவலும் பண்ணியிருக்கோம். ஹெல்த்தியான இன்னைக்கு சமையல். நீங்களும் அந்த மாதிரி இரும்பு சாமானும் மண் சட்டி இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்க, நல்லது உடம்புக்கு. ஓகே, ஸ்டவ்வை நிறுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவல், ரெட்டைத்தலை மீன் குழம்பு, கேசரி, தாளித்த தயிர் சாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வேறு எதுக்கு உர வைக்கணும்னு அரிசி கழுவி வச்சுட்டேன் கொஞ்சமாக. சரி, உங்களை ஆசை விடாது மீன் குழம்பு ஆசை, அதையே நம்ம விட்டு வைப்பானே அப்படின்ட்டு. அப்புறம் டைம் பார்த்துடலாம் நம்ம. பார்த்தீங்களா எத்தனை மணிக்கு வந்தோம்? 12:10. பார்த்தீங்களா எத்தனை மணி நேரம் ஆயிருக்கு பாருங்க. இதில் ஒரு 1/4 மணி நேரம், 15, 20, 25, 30, 30 நிமிஷம், அரை மணி நேரம் ஆச்சு. மடமடன்னு செஞ்சு வச்சாச்சு. நான் இன்றைக்கி ரசம் கசம்லாம் வைக்கல, இதே தான் சாப்பிட போகிறோம். அரிசி வேகட்டும், அப்புறமா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். மாங்காய் கட் பண்ண பார்த்தீங்களா, அது லேஸ் புளிப்பு லைட்டு தித்திப்புமா இருக்கு. ஒரு சைடு குழம்புல போட்டாச்சு, மீன் குழம்புல. பழைய ஞாபகம். கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு இந்த ஒரு பீஸை சாப்பிட்டு போகிறேன். வந்து நம்ம சாதம் எடுத்து வச்சுக்கலாம். அதான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளே சும்மா இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சது எதுவும் சும்மா விடாது. நமக்கு என்னவோ அதுதானே. தயிர் சோத்தை திங்கலான்னு பார்த்தா மீன் குழம்பு வந்து என்ன இந்த மாதிரி பண்ணிடுச்சு. சரி, சாப்பிடுவோம்.
இப்போ வந்து சாப்பாடு போட்டு வந்தாச்சு. வேணாம் வேணாங்கிறது அப்புறம் போட்டு வந்தது. நான் மீன் குழம்பு பார்த்த உடனே போட்டுக்க வேண்டியது தானே, வேறு என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். குழம்பு சாதம் நல்லா இருக்குது. மீன் குழம்பாச்சு எப்படி நல்லா இல்லாமல் இருக்குன்றீங்களா? ஒரு வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் தலை பாருங்கள், நல்லா பெரிய மீன், பண்ணா மீனும் பாறை மீன். இது வந்து பாறையாக பண்ணாவா தெரியல, கட் பண்ணி வாங்கிட்டு வந்தா எனக்கு தெரியல. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் சைஸ்க்கு இருக்குது. நல்ல சதை சதை பாருங்க, இப்படி அப்படியே கறி பீஸ் மாதிரி இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வெங்காயம் போட்டு வறுத்தோம் பார்த்தீங்களா, அது அதுக்கு மேலே டேஸ்ட்டு. அந்த வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ரசம் இல்லை, தயிர் தான் சாப்பிட்றேன். தயிர் சாதம், கலர்ன தயிர் சாதம் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லை. அதனால் நான் ஃபஸ்ட் டைமாக வந்து இன்றைக்கி தான் மீன் குழம்புக்கு ரசம் இல்லாமல் சாப்பிட்றது இன்றைக்கி தான். நல்லா கெட்டி தயிர் ஊற்றி போட்டுட்டேன். தயிர் சாதம் நல்லாயிருக்கும், சூப்பராக வெயிலுக்கு இருக்கும். சாப்பிட்டுடுவோம். எவ்வளோ பெரிய கொட்டையாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, மாம்பழம் கொட்டையாக. அதுக்கு மேலே வெஜ்ஜு மீன் ஃப்ரை நேற்று பண்ண பார்த்தீங்களா, வெஜ் ஃபிஷ் ஃப்ரை, அதுவுமே மீதி 4 பீஸ் இருந்தது. நான் வந்து அதையுமே எடுத்து தயிர் சாதத்தில் வச்சு சாப்பிட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மொறு மொறு நீங்கள் பாருங்க, கலர் அப்படி இருக்கு. நான் திரும்பவும் கொஞ்சம் தோசைக்கல்லில் போட்டேன். மாம்பழத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். இது இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒன்று சொல்கிறேன். மீன் பாருங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷு சத மீன். ஒரு தலையே வந்து நல்லா 2 பீஸ் சாப்பிட்டதுக்கு சமமாக இருக்கும், அவ்வளோ ஹெவியாக இருக்குது. இந்த மாம்பழத்தை பற்றி ஒன்று சொல்கிறேன்னு, பார்க்கறதுக்கு இது ஒட்டு மாம்பழம், பெங்களூர் மாம்பழம் சொல்லுவாங்களே அதே போல தான் இருக்குது. கிளிமுக்கு மாங்காய், ஒட்டு மாங்காய் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாம்பழம் மாதிரி ஏதாவது ஷேப்பெல்லாம் இருக்குது, தோல் பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. பட் இதோட பேர் என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வருஷம் தான் நான் இந்த கேள்வி புதுசாக இந்த பேரை நான் கேள்விப்படுறேன். அது என்ன பேர்னா குத்தூசி. அந்த பேர் குத்தூசி, குத்தாத ஊசின்னு வேறு எதாவது இருக்கும் என்னமோ தெரியல. இது குத்தூசி பழம், வாங்கிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், இதுக்கு இனிமேல் வராது இது, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கிலோ 90 ரூபான்னு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் வண்டு உள்ளே இருக்குது. அந்தளவுக்கு எப்பவுமே சொல்லுவாங்க, வண்டெல்லாம் உள்ளே போனால் ரொம்ப டேஸ்ட்டான மாம்பழத்தில் தான் வந்து வண்டு போகணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு மாம்பழம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3/4 கிலோவுக்கு இருக்கும். பெருசு தேங்காய் சைஸ்க்கு இருந்தது. வாங்கினேன். அதை நான் கட் பண்ணல, பையன் எடுத்துட்டு போயிட்டான். இதுவே பெருசு தான் பாருங்க, டேஸ்ட் நல்லாவே தான் இருக்குது. நீங்கள் எதாவது வாங்கியிருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.